அண்மை செய்தி. பிள்ளைகளின் கல்வி செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள குறைந்த விலை ஸ்மார்ட் போன்களையாவது வாங்க வேண்டும் என மாணவர்களின் பெற்றோருக்கு கல்வித்துறை அறிவுறுத்தல் செய்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சொல்லுங்க சங்கரன்.
வணக்கம். வரக்கூடிய கல்வியாண்டில், அதாவது ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கின்றன. பள்ளிகள் திறந்ததும் பல்வேறு புதிய செயல்பாடுகள் எல்லாம் அமலுக்கு வர இருக்கின்றன. அதில் குறிப்பாக ஒரு கோடியே முப்பத்தி இருபத்தி ஐந்து லட்சம் மாணவர்களுடைய பெற்றோர்களின் மொபைல் எண்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு மாணவ மாணவியரின் செயல்பாடுகள், அன்றாட செயல்பாடுகள் குறித்து பெற்றோர்களுக்கு உடனுக்குடன் தகவல்களை தெரிவிப்பதற்கு கல்வித்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுடைய கற்றல் மேம்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை நம்புகிறது. இதற்காக பெற்றோர்களுடைய மொபைல் எண்கள் மீண்டும் ஒரு முறை சரிபார்க்கப்பட்ட சரிபார்க்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று வரை எண்பது லட்சத்தி முப்பதாயிரம் மொபைல் எண்கள் சரிபார்க்கப்பட்டு உறுதி செய்திருப்பதாக பள்ளிக்கல்வித்துறையுடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாத இறுதிக்குள்ளாகவே மீதம் இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களின் மொபைல் எண்கள் சரிபார்க்கப்படும் என்று என்று தெரிவித்திருப்பதோடு ஸ்மார்ட் போன் இல்லாத பெற்றோர்கள் எத்தனை பேர் என்ற விவரங்களும் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றன. அதுபோன்ற பெற்றோர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அதிகாரிகள் சில அறிவுறுத்தல்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக குறைந்த விலையிலான ஸ்மார்ட் போன்களையாவது வாங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். பள்ளி திறந்ததும் இது போன்ற பெற்றோர்களை அழைத்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக ஸ்மார்ட் போன் அவசியம், அதன் மூலமாக மாணவர்களுக்கு என்ன எந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் கிடைக்க இருக்கிறது, அதனுடைய சேவையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையெல்லாம் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த புதிய திட்டம் பள்ளிக்கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் அதிகாரிகளுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
Doctor Sivanthi Adithanar College of Physical Education, Tiruchendur. Admission.